Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றையோட அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க உண்மை நிலவரம் வெளியே தொடங்கி வர தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் ஊடகங்களால மூடி வைக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிவர தொடங்கி இருக்கு. கீ ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் கட்டமா இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்கள், இரண்டாம் கட்டமா இருக்கக்கூடிய சில மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், பீகார், தமிழ்நாடு. அதாவது அந்த நாற்பது இடங்களை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள், அப்புறம் முப்பது இருபதுல இருந்து முப்பது இருக்கக்கூடிய மாநிலங்கள். இந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்ல பாஜக மிகப்பெரிய சேதாரத்தை சந்திக்கும், பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா இந்தியா கூட்டணியோட கட்சிகளுடைய ஒற்றுமை, Congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, இதெல்லாமே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல களத்துல வந்து மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து, தி வயர் நாளிதழ்ல இருந்து, இன்னும் பல்வேறு நாளிதழ்கள்ல கட்டுரையா வர ஆரம்பிச்சிருக்கு. பெண் வாக்காளர்களுடைய வாக்குகள் இதுல மிகப்பெரிய அளவுல இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக போகும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, நீங்க பேசுறதுக்கு இடையில வந்து சொன்னீங்க, இந்த இடங்கள் எல்லாம் சேதாரம் ஆகும் BJP ன்னு. ஆக்சுவலா BJP யால நாடே சேதாரமா இருக்கு. அதை முதல்ல சொல்லிட்டு நம்ம அந்த புள்ளி விவரத்துக்குள்ள எல்லாம் போவோம்.
<laughs>
ஏன்னா உண்மையா அதுதான்.
கண்டிப்பா.
நாடே எல்லா அமைப்புகளும் எல்லா தரவுகளையும் எல்லா விதத்திலும் நம்ம வந்து பின்தங்கி போயிருக்கோம். உள்நாட்டு அஹ், வளர்ச்சி குறியீடுகளாக இருக்கட்டும், இல்ல பொருளாதாரத்திலாக இருக்கட்டும், ஐயா ப சிதம்பரம் வந்து ரொம்ப அழகா சொன்னார். ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான் உங்களால குரோத் குரோத் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொடுக்க முடிஞ்சது.
ம்.
டிஃபால்ட்டாவே நம்மளோட ஹியூமன் கேபிட்டல்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, அதான் இப்போ கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் சொல்ற அந்த நியாய பத்ரா விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஹியூமன் கேபிட்டல தான் அவங்க வந்து எம்பசைஸ் பண்றாங்க.
ம்.
ஹியூமன் கேபிட்டலே பண்ணல BJP.
ம்.
மனிதர்கள் மீது இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும், இங்க இருக்கிற மக்கள் மீது இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும், நீங்க பண்ணல. அதன் விளைவு பொருளாதாரம் வளரல. சரி, அண்டை நாடு இருந்தாவது ஏதாவது நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான பாதுகாப்பு இருந்ததுன்னா அதுவும் இல்லை.
ம். ம்.
சைனா வந்து நிலப்பரப்பு ப நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஸோ அதற்கும் வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயம் இல்லை.
ம்.
இப்ப சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இவர்களால் ஆன சேதாரம் தான் அதிகம். ஸோ இப்போ இந்த புள்ளி விவரங்களுக்கெல்லாம் நம்ம வரலாம். இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாலிடிக்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம்.
நீங்க சொன்னீங்க பெரும் மா- பெரிய மாநிலங்கள்னா அதை நான் எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம்னா, நம்ம நாற்பதுக்கும் மேற்பட்ட, அதாவது முப்பத்தஞ்சிற்கும் மேற்பட்ட அஹ், பாராளுமன்ற தொகுதிகளை கொண்ட மாநிலங்கள் தான் வந்து பெரிய மாநிலங்கள் நம்ம வந்து அந்த கான்டெக்ட்ல எடுத்துக்கிறோம். நாட் வந்து பினான்சியலாவோ இல்ல மக்கள் தொகை அடிப்படையிலயோ இல்ல. அப்கோர்ஸ் அதுவும் இன்டைரக்டா அது வந்து ஒரு ஒரு குறியீடாக தான் இருக்கும். பட் நான் சொல்ற மாநிலங்கள் பாத்தீங்கன்னா பீகார், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ் அண்ட் வெஸ்ட் பெங்கால்.
ம். ம்.
இந்த அஞ்சு மாநிலங்கள்.
ம்.
இந்த அஞ்சு மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பீகார்ல வந்து மொத்தம் நாற்பது தொகுதிகள் தோழர்.
ம்.
இங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாத்தீங்கன்னா BJP க்கு தான் வந்து கொஞ்சம் அட்வான்டேஜா இருந்திருக்கு. ஸோ மொத்தமாவே பிஜி பீகார்ல ஓட்டிங் பர்சன்டேஜே பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் தான் கடந்த ரெண்டு தேர்தல்கள்ல, குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல்கள்ல.
ம்.
சோ அவங்க வந்து பிரதமர் வேட்பாளர் அவ்வளவுதான், போலிங்கே ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் தான் தோழர்.
ஒட்டுமொத்த பதிவான வாக்குகளே. ம், ம், ம்.
முதல்ல முதல்ல அவங்கள கூட்டு வரணும். டேய் வாங்கடா எல்லாம். ஏ, காரணம் என்ன தெரியுங்களா? பீகார்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புலம்பெயர் வேலையில நிறைய பேர் இன்வால்வ் ஆகுறாங்க.
தொழிலாளர்கள்.
சோ அவங்களால வந்து அந்த நேரத்திற்கு வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து ஓட் பண்ண முடியறது இல்ல.
ம்.
லோக்கல்ல இருக்கிறவங்க கண்டிப்பா ஓட் பண்ணிடுறாங்க. நமக்கு தெரியும், ஒன் ஆஃப் the urbanised ஸ்டேட்ஸ்ல வந்து பீகார் வந்து ஒன்றும் பெரிய அளவுல எல்லாம் முன்னேறல. அது இன்னுமே வந்து அந்த ரூரல் கல்ச்சர்ல தான் இருக்கு. அந்த லோக்கல் செட்டப் தான் இருக்கு இன்னுமே. சோ அங்க வந்து இளைஞர்கள் பெருமளவில வந்து மைக்ரண்ட் லேபர்ஸா இருக்கிறதுனால எலெக்ஷன் டைமுக்கு அவங்களால நினைச்ச நேரத்துக்கு வர முடியாதனால அந்த எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு.
ம்.
இது ஒரு அங்கம்.
ம்.
ஸோ ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டிங்கு. அதுல வந்து BJP க்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு சதவீத ஓட்டு வங்கியும் அவங்க வந்து வச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல. அப்புறம் ஜனதாதள் அவங்க வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று, ராஷ்டிரிய ஜனதாதள் அவங்க வந்து பதினஞ்சு புள்ளி ஏழு.
ம்.
இதுதான் தோழர் அங்க இருக்கிற ஓட்டிங் பேட்டர்ன்.
ம்.
Congress க்கு ஒரு சொற்ப அளவுல ஒரு ஆறு இல்ல ஏழு சதவீத அளவு ஓட்டிங் அங்க இருக்கு. இது வந்து இப்போ BJP க்கு வந்து இப்ப இறங்கு முகம்.
ஓகே.
ஏன் இறங்கு முகம்னா, BJP அங்க நிதிஷ்குமாரை வச்சு ஒரு கேம் ஆடுது.
ம்.
அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் வந்து ராஷ்டிரிய ஜன ஜனதாதள் கிட்ட போகும்போது மாநிலத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை பொய்களையும் பொருட்டுகளையும் வந்து அங்க கிளப்பி விட்டு மாநில மக்களுக்கு வந்து அந்த பீகாருங்கிற அந்த விஷயத்துக்கு எதிராக வந்து நின்று இருக்கிறார்கள். ஒன்றிய அரசும் சரி, ஆஹ் இந்த பாஜகங்கிற அந்த லோக்கல் பாஜகவும் சரி, மாநிலத்துக்கு அகைன்ஸ்டா, மாநில நன்மைகளுக்கு அகைன்ஸ்டா பல விஷயங்களை செஞ்சதால அங்க இருக்கிற ஒரு அதிருப்தி அவங்க கிட்ட இருக்கு தோழர். ஸோ நிச்சயம் BJP யோட ஓட் பர்சன்டேஜ் நீங்க யோசிச்சு பாருங்க, இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் அவனோட ஓட் பர்சன்டேஜ்.
ம். ம்.
அது போன முறை இந்த அஞ்சு வருஷத்துல வந்து அந்த அக்னிபாத் ஸ்கீம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு வந்தது. பீகார்ல தான் வந்து பீகார்ல இருக்கிற இளைஞர்கள் அக்னிபாத் ஸ்கீமை வந்து ரொம்ப வெகமெண்டா அப்போஸ் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு சரியான ஸ்கீம் இல்லைன்னு சொன்னாங்க. சோ அங்க இவர்களுக்கு இறங்கு முகம். பிளஸ் இப்ப Congress அண்ட் ராஷ்டிரிய ஜனதாதள் நம்மளுடைய எமர்ஜென்ஸ் ஆஃப் தேஜஸ்வி, தேஜஸ்வி கூட அவருக்கு கூடுற கூட்டங்களை நீங்க பாருங்க. அண்ட் ஆல்சோ அவர் வைக்கிற பாலிடிக்ஸ் பாருங்க, அவர் வைக்கிற நேரட்டிவ்ஸ் நீங்க பாருங்க.
ம்.
பிளஸ் Congress ஓடைய ஒரு பிரசன்ஸ் அங்க இருக்கு. அங்க என்சிபி நேஷனல் Congress பார்ட்டிக்கும் அங்க சில தொகுதிகள்ல ஒரு வாய்ஸ் இருக்கு. சோ இவங்க மூன்று பேரும் வந்து இந்தியா பிளாக்
அப்புறம் இ- இ- இடதுசாரிகள் இடதுசாரிகள்
இடதுசாரிகளுக்கும் அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்கு. சோ இவங்க எல்லாம் இந்தியா பிளாக்கா சேரும்போது நிச்சயம் வந்து இவங்களுக்கு மினிமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் ஓட்டு கேரண்டியா இருக்கு தோழர்.
ம்.
அந்த அதுக்கப்புறம் இவங்களோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, இந்த எலெக்ஷன் ப்ராமிசஸ் இதையெல்லாம் வந்து இன்னும் கடைக்கோடி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அந்த வின்னிங் மார்ஜின் வந்து கொண்டு வர முடியும். நிச்சயமாக வந்து இப்ப இருக்கிற கருத்து கணிப்பு, இப்ப வந்திருக்கிற அந்த புள்ளி விவரங்களை வச்சு பார்க்கும்போது அங்க இவங்க பதினாறுல இருந்து பதினேழு இடம் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு தோழர். அதாவது நான் சொல்றது இந்த ஆமா நாற்பதுல பதினாறு பதினேழு சீட் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா இந்த ஆ ஆனா முப்பது வரைக்கும் சொல்றாங்க.
இல்ல பதினாறு பதினேழு வந்து இந்த இந்த எளிதாக ஜெயிக்கிறது.
முப்பது இடங்கள் எளிதாக.
அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் ப்ராமிசஸ், இந்த களப்பணி இதெல்லாம் சேர்த்தா அது ஒரு அது ஒரு கால்குலேஷன் தோழர். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வின்னிங் மார்க் அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஸோ முப்பது முப்பதுங்கிறது ஓகே தான், அது எல்லாரும் சொன்ன நம்பர் தான். பட் பதினாறு பதினேழு ஷியோர், ஈக்குவல் அரித்மெட்டிக்கல் கால்குலேஷன்லயே பதினாறு பதினேழு ஷியோர் பீகார்ல.
ம் ம் ம்
இதை வந்து நீங்க எப்படி பார்க்கணும்னா, போன முறை வந்து கிளீன் ஸ்வீப் அடிச்சாங்க அவங்க. போன முறை போன முறை கிளீன் ஸ்வீப், இப்ப அதையே தடுக்கிறாங்க இல்லையா?
முப்பத்தொன்பது அடிச்சாங்க.
கிளீன் ஸ்வீப்ங்கிறது போய் பதினேழுங்கிறது தேர்தலுக்கு முன்னதாகவே பதினேழு.
ம்
இன்னும் இந்த எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அந்த எலெக்ஷன் நேரத்துல அந்த ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் டிசைடிங் டைம், வேற எதுவுமே கிடையாது.
ம் வாக் ம்
அந்த பதினஞ்சு நாட்கள்ல மக்கள் கிட்ட நீங்க எந்த விஷயத்த கொண்டு போய் பேசுறீங்க, மக்கள் கிட்ட என்ன ப்ராமிஸ் கொடுக்குறீங்கிறதா மேட்ரு. அது மிகப்பெரிய அளவுக்கு உதவும்.
ம்
சோ அந்த டைம்ல வர கருத்து கணிப்புகளை பார்க்கலாம்.
ம்
இதெல்லாம் வந்து செகண்ட் ஃபேஸ்ல தேர்ட் ஃபேஸ்ல நடக்கிற எலெக்ஷன்ஸ், இன்னுமே டைம் இருக்கு, கண்டிப்பா அங்க ஒர்க் ஆகும்.
ம்
ஸோ இது பீகாரோடைய விஷயம் தொடர். அடுத்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா நம்ம பார்க்கலாம். மகாராஷ்டிரால நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கு.
ம்
நாற்பத்தி எட்டு தொகுதிகள்ல அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா அறுபது சதவீதம், சிக்ஸ்டி பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ்.
ம் ம்
அங்க பாத்தீங்கன்னா BJP அட் the moment இருபத்தி மூன்று எம்பிஸ் வச்சிருக்காங்க தோழர்.
ம்
அதாவது அவங்களோட ஓட்டு சதவீதம் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு.
ம்
சிஎம் வந்து அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு செல்வாக்கோ ஒரு நாற்பது சதவீத ஓட்டிங் அந்த மாதிரிலாம் இல்ல. இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் அவங்களுக்கான ஒரு வாய்ஸ் இருக்கு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அங்கதான் இருக்கு தெரியும், நாக்பூர் அங்கதான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சிவசேனா அது வந்து ஒரு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருந்தது. போன முறை வந்து பாத்தீங்கன்னா இவங்க சிவசேனா கூட கூட்டணியில இருந்தாங்க.
ம் ம்
ஆக்சுவலா அங்க வந்து சிவசேனா பார்ட்டிக்கு தான் வந்து ஒரு ப்ராமினென்டான ஓட் பேஸ் உண்டு.
ம்
ஏன்னா மராத்தா ரீஜனல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்க கட்டி அமைக்கிறாங்க. அந்த பாலிடிக்ஸ் சென்டிமெண்ட்டுக்கு அங்க வந்து மக்கள் வந்து இருக்காங்க.
சோ சிவசேனா இன்னைக்கு இவங்க கூட இல்ல.
ம்.
ஆனா சிவசேனாவோட ஒரு தொங்கு சதையான ஏக்நாத் ஷிண்டே இவங்க கூட இருக்காங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டேக்குன்னு எந்த ட்ராக் ரெக்கார்டும் இல்ல தோழர். ஏன்னா அவர் வந்து எடப்பாடி போல வந்து ஒரு ஒரு பேரத்துல வந்து உருவாக்கப்பட்ட ஒரு சீஃப் மினிஸ்டர்.
ம்.
அவருக்கான ஓட்டு வங்கி எதுங்கிறது இந்த எலெக்ஷன்ல தான் தெரியும்.
ம், ம், ம்.
நம்ம சிவசேனாவோட ஓட் பேங்கை தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அது பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கு. அது இந்தியா பிளாக்குக்கு வந்திருக்கு இந்த முறை. உங்களுக்கு தெரியும் உத்தவ் தாக்கரே வந்து போன வாரம் எவ்வளவு அக்ரஸிவா பேசினாருன்னு தெரியும்.
ம்.
இது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்துக்குமான ஒரு போட்டின்னு அவர் ஓப்பனா சொல்லியிருந்தார். சோ அவரு வந்து இப்ப என்சிபிக்கான ஓட் பர்சன்டேஜ் பதினஞ்சு சதவீத ஓட்டு இருக்கு தோழர்.
ம். ம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் கணக்கின்படி பதினஞ்சு பர்சன்டேஜ் என்சிபிக்கு ஓட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கு பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் ஓட்டு இருக்கு தோழர். இப்ப நீங்க நீங்க அரித்மெட்டிக்கல் கால்குலேஷனாவே வாங்க, நீங்க அந்த கருத்து கணிப்புலாம் அப்புறம் வருவோம்.
<laughs>
அரித்மெட்டிக்கல் கால்குலேஷனா வந்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பிளஸ் பிப்டீன் எவ்வளோ? தேர்ட்டி எயிட். அதுவே தேர்ட்டி எயிட் பிளஸ் காங்கிரஸோட ஒரு சிக்ஸ்டீன் எவ்வளோ?
ம், ம்.
பிப்டி ஃபோர். ஐம்பத்தி நாலு சதவீதம்னா cake walk victory, cake walk, massive sweep.
ம்.
So வந்து எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி எட்டுல அரித்மெட்டிக்கலா பாத்தீங்கன்னா any purse any party or any coalition that crosses forty five are sure for victory.
ம்.
அப்போ ஐம்பத்தி நாலு போது ஹியூஜ் டிஃபரன்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ஆ, ஏற்கனவே India Today mood of the nation சர்வேலயே சொன்னாங்க இருபத்தேழுக்கு மேல ஜெயிப்பாங்க அப்படின்னு.
சோ நாற்பத்தி எட்டு தோழர், அரித்மெட்டிக்கலா ஜீரோ தோழர், அரித்மெட்டிக்கலா ஜீரோ.
<laughs>
சி நம்ம நேர்ல புரிஞ்சுக்கணும். நாங்க சொல்றது வந்து அந்த ஓட் பர்சன்டேஜ சொல்றோம்.
ம்.
ஆனா நீங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்க்கும்போது வேற வேற டிஃபரன்ஸ் இருக்கும்.
ம், ம். ம்.
அதையெல்லாம் சேர்த்துதான் இந்த தொகுதி.
ம்.
கருத்து கணிப்புங்கிறது அவங்க சொல்றது அது ரொம்ப துல்லியமா இருக்கும். நம்ம அரித்மெட்டிக்கல் கால்குலேஷனா போறோம். அப்படி பார்க்கும்போது ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிற இந்தியா பிளாக்கு ரொம்ப சாலிடா வந்து மகாராஷ்டிரா வந்து கைப்பற்றலாம்.
ம், ம், ம். ம்.
அதாவது ஈஸியா வந்து எனக்கு என் கணக்குப்படி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சாலிடா அடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு சில தொகுதியில அவங்களுக்கும் வாய்ஸ் இருக்கும். இப்ப ஆர் எஸ் எஸ் நாக்பூர்ல வந்து சில இடங்கள்ல ஆர் எஸ் எஸ்க்கான வாய்ப்பும் இருக்கு.
கண்டிப்பா.
சோ இது வந்து மகாராஷ்டிரா தோழர் அவங்களோட அதான் ஓட்டிங் பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லியாச்சு. அடுத்து நம்ம உத்தரப்பிரதேசத்துக்கு போவோம். தமிழ்நாடு நம்ம வருவோம், ஏன்னா தமிழ்நாடு நிறைய பார்த்துட்டோம்.
ம்.
தமிழ் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடலாம். உத்தரப்பிரதேசம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே அதிக தொகுதிகள் இருப்பது வந்து அங்கதான். எண்பது தொகுதிகள் இருக்கு.
ம்.
எண்பது தொகுதிகள்ல வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் பார்த்தலாம்.
ம்.
ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் தான் ஓட்டிங் பர்சன்டேஜ். அவனுங்களும் என்ன பிரச்சனைன்னா மைக்ரண்ட் லேபர்ஸ்,
ம். ம்.
அவங்களும் வந்து வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு வந்துடுறாங்க. அண்ட் மும்பைல நிறைய பேர் இருக்காங்க, சென்னையில, அப்புறம் வந்து பெங்களூர்ல நிறைய பேர் வந்து வேலைக்கு வராங்க.
ம்.
சோ தேர்தல் நேரங்கள்ல அவங்களால லீவ் போட்டு போறதுக்கு முன்னால எலெக்ஷன் முடிஞ்சிரும்.
ம்.
சோ அதனால உத்தரப்பிரதேசலயே வந்து அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து மிக குறைவா இருக்கு.
ம். ம்.
அதுல BJP யோட ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எலெக்ஷன்ல.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு. சோ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறாக தொடங்கிய ஒரு BJP அந்த அஞ்சு வருஷத்துல ஒரு ஏழு சதவீதம் உயர்த்தி இருக்காங்க தனி கட்சியாவே.
ம்.
அதை நம்ம அந்த கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ம்.
பிஎஸ்பி எடுத்துக்கோங்க. பிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீத வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க போன முறை. இத்தனைக்கும் அவங்க வந்து தேர்தலில் போட்டியிடல,
ம். ம்.
தனிச்சு அதாவது ஐ மீன் கூட்டணியில போட்டியில தனிச்சே நிக்கிறாங்க. தனிச்சே வந்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ்வாடி மாயாவதிக்கு வந்து பத்தொன்பது புள்ளி நான்கு மூன்று சதவீதம் வாக்கு இருக்கு.
ம், ம், ம்.
சமாஜ்வாடி பார்ட்டி அவங்களுக்கு வந்து பதினெட்டு புள்ளி ஒன்று ஒன்று. இது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சமாஜ்வாடி பார்ட்டிக்கு இருபத்தி எட்டு சதவீதம் இருக்கு.
ம்.
அதாவது இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது பாத்தீங்களாங்க சட்டமன்ற இதுல, அதுல வந்து இருபத்தி எட்டுங்கிறது வந்து மேக்ஸ் ஆவரேஜா நிறைய இடத்துல வந்து நாற்பது சதவீத ஓட்டு கூட வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
சோ இந்தியன் நேஷனல் congress அவங்களது வந்து பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி மூன்று ஆறு சதவீதம்.
ம்.
இப்ப நீங்க அங்க கூட்டணியில் இருக்கிறது பாத்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டியும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் கூட்டணின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம், பத்தொன்பது புள்ளி ஒரு ஆறு இருபத்தஞ்சு, அதான் இருபது இருபத்தாறு சதவீதம் ஓட்டு வங்கி தோழர்.
<coughs> ம்.
சமாஜ்வாடி இப்போ ஐ மீன் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து இவங்க கூட்டணியா வராங்க. மாயாவதியோட நிலைப்பாடு இன்னுமே சரியா தெரியல,
ம்.
அவங்க போட்டியிடுவாங்களா இல்லையான்னு தெரியல. சோ அவங்களோட ஓட்டு வங்கி வந்து யாருக்கு டிரான்ஸ்பர் ஆகுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிட்டிங் சஸ்பென்ஸா தான் இருக்கு.
ம்.
BJP இந்த நாற்பத்தி ஒன்பதை தக்க வைக்க முடியாது. காரணம், அங்க வளர்ச்சி பணிகள் எதுவும் செய்யல, விவசாயிகள் போராட்டம் நடக்குது, எம்எஸ்பிக்கான போராட்டமும் உத்தரப்பிரதேச சார்ந்ததுதான் அதுவும்.
ம். ஆமா. இப்ப அந்த இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு விஷயத்துல வந்துச்சு இல்லையா பிரச்சனை, போராட்டங்கள். அந்த exam exam scam, paper leaks.
Paper leaks, அதுக்காக ஒரு சிறப்பு சட்டத்தையே congress அரசாங்கம் வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சோ வேலை வாய்ப்பு எல்லா வகையிலும் உத்தரப்பிரதேசல வந்து ஒரு வளர்ச்சி வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கு தோழர்.
ம், ம்.
அதே போல இந்த ராமர் கோவில் கட்டி அந்த அந்த இஷ்யூ முடிஞ்சு போச்சு. ராமர் இஷ்யூ, ராமர் கோவில் டெம்பிள் இஷ்யூ வந்து முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை வச்சு நீங்க ரொம்ப எலெக்ஷன்ல பெருசா பேச முடியாது.
ம்.
இதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னா மக்கள் போடுவாங்க. செஞ்ச விஷயத்த கேட்டா பெரும்பாலும் இது போன்ற விஷயத்துக்கு போட மாட்டாங்க. சோ அங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து பின்தங்கி இருந்தாலும் நம்ம வர கருத்து கணிப்புல நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதே போல ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன் அப்போ வந்து BJP யோட பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ஓட்டு வங்கி?
கம்மிதான். என்ன ஒரு பன்னெண்டு, பதினஞ்சு இருக்குமா?
பதினேழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீத அளவுக்கு வந்து வளர்ந்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வெறுப்பை வந்து உத்தரப்பிரதேச மக்களிடம் வந்து அவங்க வந்து ஊட்டியிருப்பாங்க.
ம்.
நீங்க சொல்லலாம் இல்ல வளர்ச்சி கொடுத்தாங்க. வளர்ச்சி கொடுத்திருந்தா இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அதிக பைசா வந்து இங்க இருக்கிற மாநில கட்சிகள் கிட்ட இருந்து வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கு தானே நீங்க கொடுக்குறீங்க. அவ்வளவு பணத்தை கொடுத்தோம்.
இல்ல தோழர், அந்த வெறுப்பு உணர்வு அப்படிங்கிறத தாண்டி உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இந்த பாஜக அரசு வந்து இந்த தமிழ்நாட்டுல ஐம்பது வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஃப்ரீ ரேஷன், இலவச அந்த திட்டத்தை வச்சுதான் அங்க நிறைய கீ பிளே பண்ணிருக்கிறாங்க.
ஆமா,
மத அடிப்படையில பெரிய அளவுக்கு அங்க BJP க்கு வாக்கு விழுந்த இரு இருக்கு, இல்லைன்னே கிடையாது, ஒரு அஞ்சு சதவீதம் அதிகபட்சம். ஆனா மீதி எல்லாமே இந்த ஃப்ரீ ரேஷனு மக்கள் நலத்திட்ட அடிப்படையில தான். நமக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோ இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ கொடுத்தா கூட அது பெருசா தெரியாது, ஏன்னா நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். ஆனா யூபியில இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்குதான் அங்க அது அதுதான் இப்ப களத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
அதுதான் இப்ப பத்தாயிரம் இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன் லேக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல ஏழைகளுக்கு. இப்போ அந்த திட்டங்கள் வந்து ஏழைகளுக்கு போய் சேரும்போது கண்டிப்பா ஓட்டு வங்கியில வந்து ஒரு ஸ்பிளிட் இருக்கும், BJP க்கு ஒரு பின்னடைவு இருக்கும்னு நம்ம நம்புறோம்.
ம்.
Congress ஓட எலெக்ஷன் ப்ராமிசஸ் தான் நேற்று வெளியே வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உத்தரப்பிரதேஷ்ல போய் நம்ம வந்து சேர்க்க முடியுமோ, ஐ மீன் அங்க இருக்கிற நடுநிலையாளர்கள், யூடியூபர்ஸ், அங்க இருக்கிற சோசியல் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் media, இவங்கெல்லாம் உத்தரப்பிரதேச இளைஞர்கள்கிட்டயோ வாக்காளர்கள்கிட்டயோ போய் சேர்க்கும் பட்சத்தில் அங்க Congress க்கு அண்ட் இந்தியா பிளாக் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அப்சர்ஜென்ஸ் நம்மளால பார்க்க முடியும் தோழர். ஆனா இந்த நாற்பத்தி ஒன்பதுங்கிறது கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, குறையறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்கும். அந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா BJP க்கு வந்து லாஸ்ட் டைம் போல இந்த எழுபது எழுபத்தஞ்சு சீட்ஸ் எல்லாம் ஜெயிக்க முடியாது. அங்கேயும் அவர்கள் வந்து ஒரு இறங்கு முகம் இருக்கும். நிச்சயம் வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சீட்டை வந்து அவர்கள் இழக்கத்தான் போகிறார்கள்.
ஓ.
அதேதான் நம்ம வல்லுநர்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா இருபத்தஞ்சு சீட்டு கிட்ட இந்தியா பிளாக் அங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுன்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு தோழர். அந்த விஷயமும் வந்து அந்த வாக்காளர்கள் கிட்ட ஒரு பேசு பொருளா இருக்கு.
கண்டிப்பா.
அதுக்கும் ஒரு ஓட் டிரான்ஸ்பர் நடக்கும். ஏன்னா இதெல்லாமே நேஷனல் ஃபேக்டர்ஸ் இல்லையா?
அடுத்தது தோழர்.
நேஷனல் ஃபேக்டர்ஸ்னு வரும்போது உத்தரப்பிரதேஷ்ல அது வந்து பிரதிபலிக்கும். சோ இதுதான் உத்தரப்பிரதேசத்தோட இது. Congress ஓட ஓட் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்தது தோழர். இப்போ பாத்தீங்கன்னா அட் the moment, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ஆறு சதவீதமாக குறைந்திருக்கு. சோ ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈக்குவல் பர்சன்டேஜ் வச்சிருந்த ரெண்டு கட்சிகள், congress வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறுக்கு குறைஞ்சிருக்கு. அவங்க வந்து ஐம்பதுக்கு வந்து உயர்ந்திருக்காங்க. இப்படி வந்து ஒரு ஒரு கட்சி வளர்ந்து இன்னொரு கட்சி தேய்வது வந்து அது வந்து ஜனநாயகத்திற்கு அழகல்ல. ரெண்டுமே ஈக்குவல் பேலன்ஸா இருப்பதுதான் வந்து ஜனநாயகம் உயிர்ப்போட இருக்கும். இது ஒரு பக்கம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடுக்கு நம்ம தெரியும், இங்க கிளீன் ஸ்வீப். உங்களுக்கு DMK DMK வந்து தனி கட்சியாகவே வந்து ஓட்டு வங்கி வச்சிருக்கு.
ம்.
Congress உம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காங்க. அது DMK கூட சேரும்போது வேல்யூ ஆடு.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து இங்க சேரும்போது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேரும்போது, மதிமுக சேரும்போது thirty nine out of thirty nine வந்து அரித்மெட்டிக்கல் கால்குலேஷனாவும் வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்துருது.
ம்.
Fifty percentage of vote vote ஸ்டாட்டிஸ்டிக்கலா calculate பண்ணீங்கனாலே thirty thirty six plus ஒரு நைனு பிளஸ் ஒரு ஃபோரு ஒரு த்ரீ, இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா fifty two to fifty three percentage சாலிடா வந்துருது.
ம்.
ஸோ அங்க வந்து இங்க thirty nine out of thirty nine ஈஸியா வந்து வென்று விடலாம்.
ம்.
தமிழகம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சவால் தான். அந்த சவால் இந்த முறையும் தொடரும். இங்க இருக்கிற குட் கவர்னன்ஸ், ஸ்டாலின் ஐயாவுடைய ஒரு அக்ரஸிவ் ஃபீல்டு ஒர்க்கு, ரொம்ப கால்குலேட்டிவான ஃபீல்டு ஒர்க் இங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க தோழர். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஸ்டார் வேட்பாளர், ஒரு பேச்சாளர், ஒரு செயல்படுற ஒரு யூனிட் எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்ப நான் இருக்கிற இங்க இந்த தென் சென்னை பகுதியில அங்கங்க வந்து யூனிட் மாதிரி ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க தோழர்.
ம்.
யாரும் வாலண்டியர்ஸ் போலாம். வாலண்டியர்ஸ் போயிட்டு தேர்தல் பணியில வந்து நீங்க ஈடுபடலாம். உங்களோட பேர், உங்களோட மொபைல் நம்பர் எல்லாம் நீங்க கொடுத்துட்டு அவங்க உங்களுக்கு வந்து டீடைல்ஸ் டைம் சொல்லிடுவாங்க, இத்தனை மணிக்கு பிரச்சாரத்துக்கு போறோம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு. சோ மக்கள் வந்து நான் போய் அன்னைக்கு என்ரோல் அன்னைக்கு என்ரோல் பண்றேன், என் பேரை வந்து என்ரோல் பண்றேன், லைன்ல நின்று என்ரோல் பண்ணேன்.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்க எலெக்ஷன் வேலை செய்யறதுக்கு வந்து திமுகவுக்கு மக்களே வந்து ஒரு ஆதரவு நிலையோட இருக்காங்க. அது வர எலெக்ஷன் ரிசல்ட்ல உங்களுக்கு தெரியும்.
ம், ம், ம்.
நான் சொல்றது மத்திய சென்னை, தென் சென்னைன்னு சொல்லிட்டேன். நான் இருக்கிறது வந்து மத்திய சென்னை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெஸ்ட் பெங்கால் அதுல போய் பார்ப்போம்.
Okay sir.
வெஸ்ட் பெங்கால் அதுல வந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு தோழர். நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்லயும் அங்க பிரதான கட்சிகள்னு பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதுக்கு அடுத்துதான் வந்து BJP. சோ திரிணாமுல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒன்று சேரும் போது அந்த பிப்டி மார்ஜினை ஈஸியா தாண்டிடுவாங்க தோழர்.
ம்.
அதான் பிப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து அவங்க வசம் வச்சிருக்காங்க. ஓட் பர்சன்டேஜா பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸே முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டு வச்சிருக்காங்க தோழர்.
ம்.
அது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஓட் பேங்க் வச்சிருந்தவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் ஓட்டு அவங்க வந்து வாங்கினது திரிணாமுல் காங்கிரஸ்.
ம்.
BJP வந்து நாற்பது சதவீத ஓட்டு வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ம்.
இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஐந்து சதவீதம் ஐந்து புள்ளி ஏழு சதவீதம் ஓட்டு. காங்க கம்யூனிஸ்ட் வந்து பதினாறு புள்ளி ஏழு. நீங்க கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், சிபிஐ இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி பிளஸ் பதினாறு ஐம்பத்தொன்பது, ஐம்பத்தொன்பது பிளஸ் ஒரு ஆறு அறுபத்தஞ்சு.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து ஒரு ஏறுமுகத்துல தான் இருக்கு இந்தியா பிளா இந்தியா கூட்டணி. அவங்க ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல்னா திரிணாமுல் காங்கிரஸ் வந்து தனிச்சே போட்டியிடும் தான் சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணுதான் இங்க ஒரு டெஸ்டிங் சேலஞ்சு. பட் அதையும் அவங்க வந்து வெற்றிகரமா அவங்களுக்குள்ள மியூச்சுவலி சால்வ் பண்ணிடுவாங்கன்னு நம்ம நம்புறோம்.
ம்.
BJP யால அங்க ஜெயிக்க முடியாது.
ஒட்டு மொத்தத்துல இந்த ஐந்து மாநிலங்களை கூட்டுறப்ப இருநூத்தி ஐம்பது தொகுதிகள் வரும்.
ஆமா, நாற்பது பிளஸ் நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தொன்பது பிளஸ் ஒரு ஒண்ணு நாற்பது, எண்பது, ஒரு நாற்பத்தி ரெண்டு, இருநூத்தி ஐம்பது தொகுதி வருது தோழர். சோ இந்தியாவோடைய ஹார்ட், இதய இதய பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இந்த அஞ்சு மாநிலங்கள்ல யார் வந்து ரொம்ப கான்கிரீட்டா போக்கஸ் பண்ணி அடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க தோழர்.
இப்போ இந்த இருநூத்தி ஐம்பதுல இந்தியா பிளாக் வந்து நூத்தி எழுபது வரைக்கும் நீங்க சொல்ற கணக்கு பார்த்தா வருது.
ஆமா, அந்த மீதி எண்பது கூட வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல தான் உங்களுக்கு வந்து லீடு கிடைக்குது.
ஓகே.
உத்தரப்பிரதேசல மட்டும்தான் BJP க்கு ஒரு லீடு கிடைக்குது தோழர். மத்த இடத்துல எல்லாமே வந்து கிளீன் ஸ்வீப்.
ம் ம். கண்டிப்பா தோழர், நம்ம இதை
அதாவது நான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல சொல்றேன். ஆஹ் இல்ல எலெக்ஷன் அந்த மத்த நிறுவனங்கள் கொடுக்கறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.